Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான fish fry தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Fish fry செய்கிறதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பவுடர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சிங் பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால மசாலா வந்து மீன்லேருந்து பிரியாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் லெமனை வந்து பிரிஞ்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மசாலா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகினதும் நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம மசாலாவை வந்து கரைச்சிக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம மீனில் அப்ளை பண்ணால் மீனில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கணும். அந்தளவுக்கு வந்து பக்குவமாக நம்ம மசாலாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா வந்து நல்லா கரைச்சியாச்சு. இந்த பக்குவத்தில் இருந்தால் மீன்லலாம் நல்லா மசாலா வந்து ஒட்டி பிடிக்கும். இப்போ வந்து நான் வந்து வவ்வால் மீன் வந்து வாங்கியிருக்கேங்க. அது வந்து மீனை வந்துல சேர்த்துட்டு நம்ம மீன் பீஸில் வந்து மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீன் துண்டுகள்லையும் நம்ம மசாலாவை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு நல்லா ஊறட்டும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு fish fry வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் 1/2 அன் ஹவர் கழித்து எடுக்கிறேன். எண்ணெய் வந்து மிதமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மீன் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம மீன் சேர்த்து இப்போ ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். எல்லா மீன் துண்டுகளையும் திருப்பி விட்டுட்டு நம்ம இன்னொரு பக்கமுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மீனெல்லாம் நல்லா வெந்து நல்லா சூப்பராக குக் ஆகி வரும். இப்போ பாருங்கள், மறுபடிக்கும் நான் இன்னொரு வாட்டி திருப்பி விடுறேன். இதே மாதிரி எல்லா மீன் பீஸையும் திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு வேக வச்சுட்டு நம்ம இப்போது நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம எல்லா மீன் துண்டுகளையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான fish fry வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.